இன்றைய மன்னா உபாகமம் முப்பத்தி ஒன்னு ஆறாவது வசனம். உபாகமம் முப்பத்தி ஒன்னு ஆறு. நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை இது. மோசேயுடன் காலம் முடிந்து அதற்கு பின்பாக தொடர்ந்து இஸ்ரவேல் ஜனம் அவர்களுடைய பிரயாணத்தை செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். அப்பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களையும் யோசுவாவையும் பார்த்து சொன்ன வார்த்தைகள் தான் இந்த முப்பத்தோராவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக அவர்களை உற்சாகப்படுத்தும் போது மோசே சொன்ன வார்த்தை, கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆகவே பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இதை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை, அவர் உங்களோடு கூட வருகிறார். ஆகவே எதை குறித்தும் நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம். அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள் பிரவேசிக்கும் முன்பாக அங்கு ராட்சதர்கள் இருந்ததாக கேள்விப்பட்டார்கள். பலத்த வல்லமையுடைய மக்கள் அங்கு இருந்ததாக கேள்விப்பட்டார்கள். அப்பொழுது பயந்தார்கள். ஆகவேதான் மோசே சொல்கிறார், நீர் அவர்களுக்கு பயப்படவும் கலங்கவும் வேண்டாம், ஏனென்றால் கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்னதுக்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய கிருபையுள்ள கரங்களை நடத்தட்டும், வழி நடத்தட்டும், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நீங்காத பிரசன்னத்துக்காக நன்றி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.